வணக்கம்.
வணக்கம்.
மக்கள் தொகையை மையப்படுத்தி நிதி பகிர்வு என்பது கொடுக்கப்படுது. அது குறித்து மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய நிலை என்ன?
இப்போ வந்து என்னென்னா 2011 மக்கள் தொகை அடிப்படையில் தான் இந்த நிதிக்குழு மானியம் என்பது மாநிலங்களுக்கு பிரித்து வழங்கப்படுது. ஏற்கனவே வந்து 42% வழங்க வேண்டும் என்பது 14வது நிதிக்குழுவுடைய பரிந்துரை. 15வது நிதிக்குழு வந்து என்னென்னா, ஜம்மு காஷ்மீர் மாநிலம் மாநில அந்தஸ்திலிருந்து யூனியன் பிரதேசம் மாறணுன்னு 1% குறைச்சிட்டாங்க, 41% ஒரு பரிந்துரை பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த 41 42 முழுமையாக மாநிலங்களுக்கு கொடுக்கப்படல, 30% உட்பட்டு தான் மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இன்னொன்று வந்து மக்கள் தொகை அடிப்படையாக வைத்து இந்த வரி பகிர்வுங்கிறது செய்யப்படுறப்ப மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய மாநிலங்கள், குறிப்பாக தென் மாநிலங்கள் வந்து தமிழ்நாடு உட்பட கேரளா உட்பட தென் மாநிலங்கள் மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் சிறப்பாக கட்டுப்படுத்திய செயல்படுத்திய மாநிலங்கள்ன்ற முறையில் கட்டுப்படுத்தியிருக்காங்க. ஆகவே இங்கே வந்து மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு வெறும் மக்கள் தொகை மட்டுமே அடிப்படையாக வைத்து வரி பகிர்வு செய்வதுங்கிறது பொருத்தமாக இல்லை. இது மாதிரி மக்கள் தொகை கட்டுப்படுத்திய மாநிலங்களுக்கு இன்சென்டிவ் கொடுக்கணும், சிறப்பு ஊக்கமளித்தல் தொகை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தியிருக்கோம். அது வந்து இந்த நிதி கமிஷன் அதை கணக்கில் எடுத்துக்கொண்டு நிதி ஒதுக்கீட்டை செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம்.
ஒன்றிய அரசினுடைய நிதி பகிர்வு அனைத்து மாநிலங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என மார்க்சிஸ்ட் கட்சி சார்பாக நீங்கள் கோரிக்கை மனு கொடுத்துருக்கீங்க. அதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
பொதுவாக வந்து இந்த மாதிரி நிதிக்குழுக்கள், நிதி ஆணையங்கிறது, ஃபைனான்ஸ் கமிஷனுங்கிறது ஒரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மத்திய அரசால் நியமிக்கப்படுது. இந்த நிதி ஆணையத்தில் மாநிலங்கள் அவங்களுடைய பிரத்யேகமான பிரச்சனைகள் இதை பற்றியெல்லாம் அதில் விவாதிப்பதற்கான அவகாசங்கள் இல்லை, அதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. கருத்து கேட்பு அப்படிங்கிற முறையில் கருத்து கேட்குறாங்க. இன்ட்ராக்ஷனுங்கிறது சில இடங்களில் பண்ணுறாங்க, உள்ளாட்சி பிரதிநிதிகள் பண்ணுறாங்க, தொழிலதிபர்களிடம் பண்ணுறாங்க, மாநில அமைச்சர்களிடம் பண்ணுறாங்க, அரசியல் கட்சியிடம் பண்ணுறாங்க. இதோடு வந்து அது நின்று போயிடுது. ஆனால் இதையெல்லாம் உள்வாங்கி கொண்டு அதை வந்து நிதி ஆணையம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொன்னால் நிதி ஆணையங்கிறது மாநிலங்களுடைய ரெப்ரசன்டேஷனோடு இணைந்திருக்கணும். எல்லா மாநிலங்களுக்கும் அதை பிரதிநிதித்துவம் கொடுக்கலைன்னா கூட ஒரு பெரிய மாநிலங்களுக்காவது அதற்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் வந்து அந்த நிதி ஆணையத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நாங்கள் சொல்லியிருக்கோம்.
சென்னையில் வந்து ரெண்டாம் கட்ட மெட்ரோ பணி என்பது நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ வந்து புதுசாக மதுரை, கோயம்புத்தூர் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் சென்னையில் நடக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மெட்ரோ பணி திட்டத்துக்கே வந்து முழுக்க முழுக்க மாநில அரசுடைய நிதிச்சுமையில் ஒன்றிய அரசு தள்ளியிருக்குன்னு சொல்லி தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுகிறது. இது பற்றி உங்களுடைய பார்க்குறீங்க?
பொதுவாக வந்து இப்போ அர்பனைசேஷனுங்கிறது இன்றைக்கி வந்து அதிகமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு ஒன்று. இங்கே வந்து வேலை தேடி கிராமங்களில் இருந்து நகரங்களை நோக்கி மக்கள் போக வேண்டிய சூழல்கள் இன்றைக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆகவே வந்து இயல்பாகவே நகரத்துக்குள்ளே பெரும் போக்குவரத்து நெருக்கடியும் வேலைகளுக்கு போக வரக்கூடியவங்களுக்கான சாலை வழி போக்குவரத்துங்கிறது ஒரு பெரிய சிரமத்துக்குரியதாக ஒன்றாக மாறி இருக்கு. ஆகவே இது மாதிரியான பெருநகரங்கள்லையாவது இந்த மெட்ரோ மாதிரியான சேவைகள் கொண்டு வரப்பட வேண்டும் என்ற அந்த பாலிசி அடிப்படையில் தான் அரசு அமலாக்குது. இப்போ ரெண்டாம் கட்ட மெட்ரோ திட்டம் செயல்பாட்டுக்கு வந்து உரிய காலத்தில் நிதி ஒதுக்கீடு பண்ணாதனால அந்த திட்டம் பொருளாங்க எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்குது. உரிய காலத்தில் பண்ண முடியாமல் இருக்குது. ஆகவே அது இப்போ வந்து முதலமைச்சர்லாம் போய் பார்த்துட்டு வந்த பிறகு கொஞ்சம் ஃபண்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் முழுமையான ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணலை. ஆகவே இது மாதிரியான நகரங்களை மையப்படுத்தி திட்டங்களுக்கு மத்திய அரசாங்கம் தாமதம் இல்லாமல் அவங்களுக்கு நிதியை விடுவிக்கணுங்கிறத நாங்கள் சொல்லியிருக்கோம். அதில் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்து வளர்ந்து வரக்கூடிய நகரமாக இருக்கக்கூடிய கோவை, மதுரை இந்த ரெண்டு மாநகரங்கள்லையும் அடுத்த கட்டம் மெட்ரோ பணிகளுக்காக இந்த அரசு நிதி ஒதுக்கீடு செய்து கொடுப்பது சம்பந்தமாக நிதி ஆணையம் பரிந்துரையை அரசுக்கு செய்யணும் என்று வலியுறுத்தியிருக்கோம்.
அதே மாதிரி இப்போ 1990 தாராளமயமாக்கல் பொருளாதார கொள்கை அமலாக்கத்துக்கு பிறகு நிதி ஆணையம் மாநிலங்களுக்கான நிதி பகிர்வு மட்டுமல்லாமல் அந்த மாநில அரசாங்கத்துடைய வரவு செலவு கொள்கை, அதே மாதிரி சிக்கன நடவடிக்கை என்கின்ற பெயரில் ஏழை எளிய மக்களுக்கான ஒதுக்கக்கூடிய மானியங்கள் உட்பட தலையீடு செய்கிறதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து என்னென்னா, இப்போ பொதுவாகவே நம்ம வந்து 90க்கு பிறகு உலகமயமாக்கல் கொள்கை அமலாக்கத்திற்கு பிறகு இன்றைக்கி வந்து அரசு வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற செலவினங்களை குறைக்கிறதுங்கிற அடிப்படையில் எதை குறைக்கிறாங்கன்னா அடித்தட்டு மக்களுக்கான திட்டங்கள், மானியங்கள். குறிப்பாக மானியங்கள் யாருக்கு கொடுக்க வேண்டியிருக்குன்னா, இந்த சமூகத்தில் அடித்தட்டில் இருக்கக்கூடிய பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடியவங்களை சமூகத்தில் உயர்த்துவதற்காக தான் மானியங்கள் கொடுக்குறோம். மானியங்கள் கொடுப்பதுங்கிறது முக்கியமானது. அதுக்கான சமூகம் வளர்ச்சி பெறும் வரைக்கும், அவங்க மற்ற சமூகத்தோடு இணையாக வரும் வரைக்கும் இந்த மானியங்கள் தொடர வேண்டும் என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலை. ஆகவே அதில் வந்து இவங்க வந்து அதுக்கு பிறகு வந்து மானியங்களை குறைக்கிறது, செலவினங்களை குறைக்கிறதுங்கிற பேரில் வேலை வாய்ப்புக்கான ஒதுக்கீடுகளை குறைக்கிறது, இதெல்லாம் அவங்க வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆகவே நம்ம வந்து இதில் மாறுபடுறோம். அவங்களுக்கு வந்து இந்த மானிய திட்டங்கள் தொடர வேண்டும் என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு. கொடுக்குற மானியங்களுக்கு ஏற்ப நீங்கள் வந்து அந்த சமூகம் வளர்ச்சி பெறும், அந்த குறிப்பிட்ட தொழில் வந்து மென்மேலும் வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது தொடர வேண்டும் என்பதுதான் நாங்கள் வலியுறுத்துறோம்.
இப்போ நிதி ஆணைய குழுவில் வந்து சிறப்பாக செயல்படக்கூடிய மாநிலங்களுக்கு ஊக்கமளித்தல் திட்டத்தின் கீழே சில சலுகைகள் கொடுக்கப்படணும் அப்படிங்கிறது இருக்கிறதா நம்ம கருதுகிறோம். இப்போ அதன் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தமிழ்நாடு, கேரளா ஒரு சிறப்பான செயல்பாட்டில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் முன்னுதாரணமாக இருக்குது. அதன் அடிப்படையில் நிதி பகிர்வு இல்லைங்கிற குற்றச்சாட்டு எழுகிறது. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
குறிப்பாக வந்து இப்போ தமிழ்நாடு, கேரளா மாதிரியான மாநிலங்கள் சொந்த நிதி ஆதாரத்தை பயன்படுத்தி வளர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காங்க. பிரத்யேகமான சில திட்டங்களை இந்த மாநில அரசுகள் கொண்டு வர்றாங்க. உதாரணத்துக்கு வந்து இப்போ தமிழ்நாடு அரசு செயல்படுத்தக்கூடிய காலை உணவு திட்டம், அது ஒரு நல்ல திட்டம். ஆனால் அந்த காலை உணவு திட்டம் இது மாதிரியான திட்டங்கள் கொண்டு வர்றதுனால நீங்கள் வந்து மாணவர்களுடைய வருகை, கிராமப்புற மாணவர்கள், அடித்தட்டில் உழைப்பாளி மக்களுடைய வீட்டு பிள்ளைங்க, அவங்களுடைய வருகைங்கிறது பள்ளிக்கூடங்களுக்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகவே வந்து இது மாதிரியான சிறப்பு திட்டங்கள், மக்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கப்படுது. வந்து நீங்கள் வந்து விலையில்லா அரிசி, மத்திய அரசு வந்து இன்றைக்கி வந்து உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற நிலைமையிலேருந்து இன்றைக்கி மாறி இன்றைக்கி அந்த உணவு தானியங்கள் சப்ளை செய்வதற்கு அதனுடைய ரேட்டெல்லாம் உயர்த்திட்டாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா 20 கிலோ அரிசி வந்து விலை இல்லாமல் கொடுக்குறாங்க, ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது, இதெல்லாம் நிறைய பண்ணுறாங்க. மாதிரி பள்ளிகளே அரசாங்கம் நடத்துது. இப்போ சமக்ர சிக்ஷா நிதியை வந்து மத்திய அரசு தரமாட்டேங்கிறாங்க. காரணம் என்னென்னா PM ஸ்ரீன்ற மாதிரி பள்ளி துவக்கணும்னு சொல்கிறாங்க. அதை விட சிறப்பான மாதிரி பள்ளி இருக்குது. மாவட்டத்துக்கு ஒரு மாதிரி பள்ளி, வட்டாரத்துக்கு ஒரு மாதிரி பள்ளி, இதெல்லாம் தமிழ்நாடு அரசாங்கமே செயல்படுத்துகிறாங்க. ஏற்கனவே மாடல் ஸ்கூல்ஸ் வந்து நடத்தி கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாநிலத்தில் இந்த பர்டிகுலர் ஸ்கீமை அமலாக்கினா தான் உங்களுக்கு நிதியை நான் ரெகுலராக கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்குறேன்னு சொல்லி இந்த பள்ளி கல்விக்கான அந்த சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தினுடைய நிதியை கொடுக்க மறுக்கிறாங்க. அப்போ இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த அரசு வந்து சிறப்பு திட்டங்களுக்கான இதை செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசுகளுக்கு உரிய நிதி ஒதுக்கீட்டை மாநில அரசு மத்திய வரி பகிர்வு வந்து இது மாதிரி சிறப்பாக செயல்படக்கூடிய மாநிலங்களுக்கு அதற்கான கூடுதல் நிதி ஒதுக்கீடு பண்ணணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறேன்.
ஓகே, நீங்கள் சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டம்னு சொன்னோன்னே ஒருங்கிணைந்த அந்த பள்ளிக்கல்வி திட்டத்திற்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் ஏற்கனவே தமிழக அரசுக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய பாக்கி என்பது இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய பேரிடர் நிதி, அதே மாதிரி வந்து பட்டியல் பழங்குடியின மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை, இது உட்பட தொடர்ந்து தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கறதில்ல அப்படிங்கிற ஒரு கடுமையான குற்றச்சாட்டும் இருக்குது. அப்போ அது குறித்து நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர்ன்ற முறையில் ஒன்றிய அரசாங்கத்திட்ட ஆல்ரெடி கோரிக்கை என்பது வச்சிருக்கிற மாதிரி ஏற்கனவே, அது குறித்து சொல்கிறேன்.
அதாவது GST ஸ்டேட்டுக்கு வழங்கக்கூடிய GST பங்கு தொகையே உரிய காலத்தில் இந்த அரசு கொடுக்கறதில்லை. இதை நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தியிருக்கிறோம். அதே மாதிரி இந்த கல்விக்கான இந்த சமக்ர சிக்ஷா நிதியை கொடுக்காத நான் பார்லிமெண்ட்டில் கல்வி மானிய கோரிக்கையின் மீது பேசுகிற போது நான் அதை குறிப்பிட்டு பேசினேன். இப்போ நிதி ஆணையத்துக்கு கொடுத்த பரிந்துரையிலையும் நீங்கள் வந்து பேரிடர், இயற்கை பேரிடர்கள் நடக்கிற போது இந்த ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு மாநில அரசாங்கம் இவ்வளோ உதவி வேணும்னு கேட்ட பிறகும் கூட அதை கொடுக்காம இருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு மத்திய அரசு இதிலெல்லாம் மாநிலங்கள் பாரபட்சம் காட்டக்கூடாது. ஆகவே அது என்ன இயற்கை பேரிடர்னு அறிவிக்கப்பட்ட பேரிடர்கள்னால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அதுக்கு இத்தனை கோடி ரூபாய் செலவாகுதுன்னு சொன்னால் அதை உரிய முறையில் மாநில அரசுகள் தமிழ்நாட்டில் சுத்தமாக வழங்காமல் இருக்காங்க. வேறு சில மாநிலங்களுக்கு வழங்கியிருக்காங்க. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களும் வழங்குறது. இது வந்து எல்லா மாநிலங்களையும் சமமாக பார்க்கிற நிலைமை இருக்கணும். தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து வந்து இந்த ஒக்கி புயல் பாதிப்பு, மிக்ஜாம் புயல் பாதிப்பு, அதே மாதிரி நீங்கள் வந்து தூத்துக்குடி கனமழை, சென்னை கனமழை, இதெல்லாம் ஏற்பட்ட போதெல்லாம் இதுக்கெல்லாம் எந்த உதவியும் மத்திய அரசு செய்யலை. இந்த அவங்க கேட்ட எந்த உதவியும் செய்யலை. வேறளவுக்கு வந்து அறிக்கை வெளியிடப்பட்டதை தவிர செய்யலை. ஆகவே இதெல்லாம் மாநில அரசு பாதிப்புக்கு ஏற்ப நிவாரணம் கோருகிற போது அதை மறுக்காமல் செய்வதற்கான ஏற்பாட்டை மத்திய அரசாங்கம் செய்யணுங்கிறதை வலியுறுத்தி.
வருமான வரி, கம்பெனி வரி வருவாயை அதிகப்படுத்தி எளிய மக்களின் மீதான மறைமுகமாக வசூலிக்கப்படும் வரியை குறைக்க வேண்டும் என மார்க்சிஸ்ட் கட்சி சொல்லியிருக்கு. அது அதே மாதிரி கார்ப்பரேட் வரிகள் வந்து இன்றைக்கி பெருமளவில் தள்ளுபடி செய்யப்படுறதும், ஏழை எளிய மக்கள் வாங்கக்கூடிய கடன்கள் மீது கடுமையான நெருக்கடிகளை கொடுத்து வசூல் செய்வது என்பது வங்கிகள் முறையில் நடக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பொதுவாக இன்றைக்கி உலகம் முழுவதுமே இந்த கார்பரேட்டுகள் மீது, அதாவது வசதி படைத்தவர்கள் மீது செல்வ வரி விதிக்க வேண்டும் என்ற ஒரு டிஸ்கஷன் உலகம் முழுவதுமே இருக்குது. பெரும்பாலான நாடுகளில் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. இந்தியாவில் அது மாதிரி கொள்கை இன்னும் கடைபிடிக்கப்படலை. வரி விதிப்பு கொள்கையிலேயே பெரிய பிரச்சனை இருக்குது. இங்கே வந்து என்னென்னா, வரி விதிப்பு கொள்கை வந்து எப்படி இருக்குன்னு சொன்னால், மறைமுக வரிகள் அதிகமாகவும் நீங்கள் வந்து நேரடி வரிகள் குறைவாகவும் இருக்க மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. இது வந்து நீங்கள் வரி விதிப்பு கொள்கையில் மாற்றத்தை உருவாக்கணும். நீங்கள் வந்து பணக்காரர்களுக்கான வரி, செல்வ வரிங்கிறது பணக்காரர்கள்னால் பெரும் பணக்காரர்கள், பெரிய லாபத்தை ஈட்டக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அவங்க மீது வரி விதிக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. ஏழைகள் மீது வரி விதிக்கப்படுது. நீங்கள் குறிப்பாக வந்து லோக்கல் பாடிஸுக்கு ஒன்று ஃபைனான்ஸ் கமிஷன் சொல்லியிருக்கிறது என்னென்னா, லோக்கல் பாடிகள் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் அதிகமாக வசூல் பண்ணால் தான், பாக்கி இல்லாமல் வசூல் பண்ணால் தான் உள்ளாட்சிக்கான நிதியை விடுவிப்போம்ன்றாங்க. ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வசூல் பண்ணுறதுங்கிறது அது தனி, அவங்களுடைய அது உள்ளாட்சி அமைப்பினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது. அவங்க வந்து அந்த உள்ளாட்சி அமைப்பினுடைய மக்களுடைய வாழ்நிலை இதை பொறுத்து அவங்க தீர்மானிக்கலாம். ஆனால் இதை அதிகப்படுத்தினா தான் நீங்கள் வந்து கிராண்ட் கொடுப்போம் உள்ளாட்சி அமைப்புக்கு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்புடையதே கிடையாது. அது இது மாதிரி வந்து நீங்கள் வந்து வரி விதிப்பு கொள்கையில் மாற்றம் உருவாக்கப்பட வேண்டுங்கிறதும், இவங்க வந்து கட்டாயப்படுத்தி சில முடிவுகளை எடுக்க வைக்கணுங்கிறதும், இதெல்லாம் சாதாரண மக்களை பாதிக்கக்கூடியதாக அது இருக்கக்கூடாதுங்கிற கொள்கைக்கு இந்த அரசு வரணும் அப்படிங்கிறதான் வலியுறுத்தி.
ஓகே, பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் எதிர்நீச்சல் சேனலுக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பேட்டி அளித்தமைக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
மிக்க நன்றி.